அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shala's recipes. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, கருவேப்பிலையை வச்சு ஒரு அருமையான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க பண்ண போகிறோம். நல்லா கிறிஸ்பியாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் மூணு பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா தின்னாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே அளவில் கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக உள்ள கருவேப்பிலை. இதில் அரை கப் கடலை மாவு, ரெண்டு பச்சை மிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணது, அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், half teaspoon ginger powder, half teaspoon garlic powder, half teaspoon chaat masala, half teaspoon உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இந்த வெங்காயம் வந்து தண்ணி விடும், அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்க்கணும், அதிகமாக சேர்த்துடக்கூடாது. டோட்டலாக எனக்கு ரெண்டு டீஸ்பூன் தண்ணி தேவைப்பட்டுச்சு. அதிகமாக சேர்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கிறிஸ்பியாக இருக்காது, சத சதன்னு ஆயிரும். அதனால இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க.
இந்த கருவேப்பிலை வெங்காயம் எல்லாம் அந்த ஆயிலில் குக்காகி நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
சூடாக இருக்கையிலேயே சாப்பிட்றணும், அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும்.
ரொம்ப ஈஸியான ரெசிபியும் கூட. மீடியம் ஹீட்டில் எண்ணெய் காய வச்சு வச்சுருக்கேன். இப்போ பொரித்து எடுத்துடலாம். நல்லா மணமாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். டீயோடு நீங்கள் சர்வ் பண்ணுங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க.
கருவேப்பிலையை அதிகமாகவே சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு.
இப்போ கோல்டன் ப்ரௌன் கலர் வந்தோன்னே திருப்பி விட்டுக்கலாம். கடலை மாவு அதே சமயம் அதிகமாகவும் சேர்த்துடக்கூடாது, நல்லா கிறிஸ்பியாக இருக்காது, மாவு மாதிரி ஆயிரும்.
அதே சமயம் நீங்கள் கருவேப்பிலையை வந்து முழுசாக சேர்க்க விரும்பலைன்னா நீங்கள் கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதாங்க, சூப்பராக குக் ஆயிடுச்சு. நம்ம எடுத்துடலாம். கருவேப்பிலை ஆனியனை வச்சு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.